மேஷராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கங்கள் அக்டோபர் மாத பலன்கள் இந்த மேஷ ராசிக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க ஏடரட்சனியா என்ன கவலைலாம் படலாம் வேண்டாம் பொதுவாகவே சனி அஷ்டம சனி அத்தாஷ்டம சனியில தாங்க நிறைய சுப விசேஷங்கள் நடக்கிறது நம்ம பார்க்குறோம் வீடு கட்டி கடன் வர்றது திருமண திருமணத்திற்காக கடன் வரக்கூடியது அதே போல வந்து பார்த்திங்கன்னா வெளியிட வெளிநாடு போறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதையும் பார்க்குறோம் நடக்கும் இந்த தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் புத்திர பாக்கியம் பிறக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தான் இருக்கும் உங்க குடும்பத்திலே பாருங்க ஒரு குழந்த பிறகுதா அப்படின்னா ஒன்று கணவன் மனைவிக்கோ பார்த்தீங்கன்னா அங்கே ஏழை சனியா அத்தாஷ்டம சனியா அஷ்டம சனியா ஏதாவது ஒன்று நடந்துகிட்டு இருக்கும் அப்ப சனி பகவானால வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் தொழிலையும் கற்றுக் கொடுப்பவரும் இவர் தான் இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வருகிறார் குரு பகவான் பார்த்தீங்கன்னா துலாமையும் பார்ப்பார் தனுசையும் பார்ப்பார் கும்பத்தையும் பார்ப்பார் அப்போ இந்த கால பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல அக்டோபர் மாதத்துல பார்த்திங்கன்னா இவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும் அதே போல் அரசியல் பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா வா நிதானம் தேவை எதில் அப்படின்னா வாக்கு நிதானம் தேவை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னம்னா செய்யுங்க இல்ல அப்படின்னம்னா அந்த கதைய விட்டுருங்க வாக்கு நிதானம் தேவை என்ன காரணம் அப்படின்னா இந்த வாக்கினால் மட்டும்தான் உங்களுடைய மதிப்பு மரியாதை குறைக்க செய்யும் சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு எது பாத்தீங்கன்னா மேஷம் தான் இப்போ இந்த அக்டோபர்ல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணியில் இருப்பார் அது இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி பிறகு பாத்தீங்கன்னா அவர் துலாமுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கேந்திரஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் வருவது மிக சிறப்பு உங்களுக்கு மதிப்பு மரியாதை அரசியல் பிரமுகர்களுக்கும் பொது சேவை பொது பொதுஜன மத்தியில் உயர்த்த அதாவது மதிப்பு மரியாதையை உயர்த்தி விடும் அப்போ வந்து இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னா கவனமுடன் செயல்படணும் அதே நேரத்தில் நல்ல விசேஷ நல்ல ஒரு சுப விரயங்களுக்கும் சுப விசேஷங்களுக்கும் பலத்தை தரும் திருமணம் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் அடைந்தவர்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு இப்போ பலத்தை கொடுத்துரும் மருத்துவமும் பலனை தந்துவிடும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஆண்டு அர் சாரி அற்புதமான மாதமாக இருக்குது வாழ்த்துக்கள் வாழ்க பலமுடன்